வணக்கம். சிறகடிக்க ஆசை சரியில்லை. முத்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்ட்டு. அதுக்கு மனோஜ் கேட்குறாரு, நீ உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்கன்னு கேட்டவொடனே, பார்ப்பா இவங்களுக்கு தான் ஆசை இருக்குது வீடு வேணும்ன்ட்டு, எனக்கு அப்படி கிடையாது, நாங்கள் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கிறோம், நாங்கள் இதுக்கு மேலே ரூமை பற்றி பேச மாட்டோம், அப்போது இதுக்கு மேலே என்னால் எப்போ முடியுமா, அப்போ நான் வீடு ரூமு கட்டிக்கிறேன்ட்டு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டதும், ஏன்டா உன் பொண்டாட்டி எப்போ பாரு சபதம் போடுவா, இப்போ நீ போடுறியான்ட்டு. இதை கேட்டதும் மீனா கோவம் வந்துடுது. ஆமாம், அவர் தானே சம்பாரிச்சு தனி ஆளாக இருந்து அவரே அதை சம்பாதிக்கிற துட்டை வச்சு அவர் ரூம் கட்டுவார், இது சபதம்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இது முடியுமா, வீடு கட்டுறதுனா சாதாரண விஷயமா, பூ கட்டி டிரைவிங் பண்ணிடலாம், அவ்வளோ லேஸ்லலாம் கட்டிட முடியாது, ரொம்ப வருஷம் ஆகுன்றாங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் சம்பாதிப்பார், அந்த ரூமை இவரே கட்டுவாருன்ட்டு. அப்போது ஆள் ஆளுக்கு முத்து மீனாவும் கிண்டலாக பேசுகிறாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுன்ட்டு நீ ஏமா அவசரப்படுறன்ட்டு அவங்க மாமனார் கேட்குறாரு. இருக்கட்டும் மாமா, அவரால் முடியும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டுவார், இதை நான் சொல்கிறேன். அப்போது இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆளாளுக்கு ஒரு ஒரு தடவைக்கு சபதம் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் உங்களால் முடியாதுன்னுட்டு திரும்ப திரும்ப அவங்க சொல்லும் போது இவரால் முடியும்னு சொல்கிறாங்க. இவளால் முடியும்ன்ட்டு இவ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா, பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு கிண்டல் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. ரவியும் ஸ்ருதி வந்துட்டு இவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. ஏம்மா அவசரப்பட்டு இப்படி பேசுறியே, நானும் கொஞ்சம் உதவியாக இருப்பேன்ட்டு. போதும் மாமா, அதுக்கு மேலே நீங்கள் கஷ்டப்படுறது வேணாம், அதனால் அவரே கட்டுவாருன்ட்டு சொல்கிறாங்க. நான் கட்டிடுறேன் விடுப்பான்ட்டு இவரும் சொல்கிறாரு. முத்து தனியாக வந்துட்டு மீனாவை திட்டுறாரு. எதுக்காக நீ ஆனாவனா சபதம் போடுற, முதல் சபதத்தை நிறைவேற்ற முடியல, இப்போ அதிலே நான் சும்மா இருக்கிறேன், அதை விட்டு நீ அடுத்தடுத்து சபதம் போட்டுக்கிட்டேன்றா என்ன அர்த்தம், என்னால் எப்படி கட்டி முடிக்க முடியும் வீடு, அதெல்லாம் சாதாரண விஷயமான்ட்டு கேட்குறாரு. உங்களால் முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நம்ம இன்னொரு கார் வாங்கலாம், அதை வச்சு அதில் வர்ற பணத்தில் வாடகை விட்டுட்டு வர்ற பணத்தில் வச்சு நம்ம வீடு கட்டலான்ட்டு. அதுக்கு எது பணம் கேட்கும்போது, நான் தான் என்னோடய நகையெல்லாம் அத்தைக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கல, அதை வாங்கி அடமானம் வச்சுட்டு அதில் வர பணத்தில் வண்டி வாங்கி விட்டோம்னாக்கா அதில் வாடகை வருது இல்லையா, அதை வாங்கி நம்ம வீடு கட்டலாம்னு சொல்லும் போது, வேணாம், அந்த நகை கேட்க போனாக்கா அதுக்கு வேறு திட்டி சண்டை போடுவாங்க, அதெல்லாம் வேணாம், ஆனால் நீ பாட்டுக்கு அங்கே சொல்லிட்டு வந்துட்ட, எப்படி கட்டி முடிக்க போகிறேன்னு தெரியலன்னு இவங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல நான் அப்படி சொல்லலைனாக்கா மாமா தான் கஷ்டப்படுவார், அவர் தான் நமக்காக ரூம் கட்டணுன்ட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் எங்கேயாவது போயிட்டு கடன் கேட்க போனாக்கா அதனால் அவருக்கு பேஜாராகவும் கிடைக்காம போச்சுனாக்கா, அதனால தான் அவர் அமைதியாகணுன்றதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன், நீ சொல்கிறது சரியாக தான் இருக்குது, சரி ஏதாவது ஒரு வழி கிடைக்குதான்னு பார்க்கலான்ட்டு இவர் சொல்கிறாரு. இதே நேரத்தில் ரோகிணி மனோஜும் கடைக்கு வராங்க. அப்போ இவங்க ஒரு பத்திரிக்கை எடுத்து வந்து காட்டிட்டு சொல்கிறாங்க, என்னோடய ஃப்ரெண்டு கல்யாணம், நம்ம வெளியே எங்கேயுமே போனதில்லை, ரெசார்ட்டில் நடக்குது, அங்கே ரூம் எடுத்து நம்ம ஜாலியாக இருந்துட்டு வரலாம்னு சொல்லும்போது இவருக்கு வேணாம், இங்கே கடலை அப்படி விட்டுட்டு போக முடியும்னு கேட்குறாரு. வித்யா வரட்டும், இங்கே வேலை செய்கிறவங்க இருக்காங்களே பார்த்துக்குவாங்க, நம்ம போயிட்டு வரலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் மாட்டேன்றாரு. எப்படியோ ஒரு வழியை சம்மதிக்க வைக்கிறாங்க. அந்த நேரமாக பார்த்து இவருக்கு பெருசாக ஒரு ஆர்டர் வருது. அவர் சொல்கிறாரு, இது 4 லட்ச ரூபா ஆர்டரு, அதில் நமக்கு 3 லட்ச ரூபா போனால் கூட 1 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும், அதனால் நான் வரல, நீ போயிட்டு வான்னு சொன்னோன்னே இவங்களோட முகமே வாடி போகுது. நைட் ஆகுது. முத்து வீட்டுக்கு வராரு. மீனாவை கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, பாரு நான் சவாரிக்கு போயிருந்தேன், அது செங்கல் சொல்ல வச்சிருக்கிற ஒரு மாதிரி இருக்குது, அவர் பணம் கொடுக்க வந்தார், அதுக்கு பதில் நான் செங்கலை வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்க குஷியாயிடுறாங்க. நான் கூட பூ போடுறதில்ல ஒரு சிமெண்ட்டு கடை இருக்குது, இந்த மாதிரி நம்ம சிறுக சிறுக நம்மளோட பணத்துக்கு பதிலாக அது மாதிரி பொருளை வாங்கிட்டோம்னா நம்ம கட்டிட முடியும்ட்டு இவங்க ஆசையாக எடுத்துகிட்டு வராங்க மேலே. அதை பார்த்து விஜயா ஷாக் ஆகுறாங்க. கல்லெல்லாம் அதுக்காக தூக்கிட்டு வரீங்க என்ன, நீங்கள் ஓமா வளர்க்க போகிறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லாதது வீடு கட்டுறதுக்குன்ட்டு. என்னது இவ்வளோ தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கனாக்கா நீங்கள் அதை கட்டி முடிக்காங்காட்டி 60ஆம் கல்யாணம் ஆகுன்றாங்க. அதை பார்த்து இவங்களாம் ஷாக்காக வராங்க. ஆனால் மீனா சிரிக்கிறாங்க. பரவாயில்ல நான் பாதியில் போயிடுவேன்னு சொன்னீங்க, நீங்கள் இப்போ நான் 60ஆம் கல்யாணம் வரலாம் இருப்பேன்னு சொல்லும்போது அப்போ நான் இவ்வளோ தூரம் இருப்பேன்ட்டு நீங்கள் என்ன நம்புறீங்களா, நீங்கள் இதை சொல்கிறத நான் ஆசீர்வாதம் மாற்றுக்கிறேன்ட்டு அவங்க சிரிக்கிறாங்க. ஏன் நீ எப்போ பாரு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவனும் அவனோட பையன் தானே, அவனோட மனசு கஷ்டப்படாதான்ட்டு. அப்போ மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவனுக்கு ஒரு வாரத்தோடு நல்லதாக பேச மாட்டேன்ட்டு அண்ணாமலை விஜயா கிட்ட கேட்கும்போது மனோஜ் எங்க இவன் எங்க? முத்து மீனாவும் அந்த கல்லுங்களை எடுத்து வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அடிக்கிட்டே ரொம்ப குஷியாயிடுறாங்க. இப்போ வீடு கட்டிட்டா மாதிரி அது ரெண்டு பக்கமாக சுற்றி சுற்றி வந்துட்டு சந்தோஷப்பட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ப்ரோமோவில் ஸ்ருதிக்கு ரவி நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்காரு காலுக்கு. அதை வந்து விஜயா பார்த்து அதை வந்துட்டு இவங்க கேட்குறாங்க, இந்தாங்க ஆண்டி இதை எடுத்துன்னு போயிட்டு நீங்களும் அங்கிள் கிட்ட சொல்லி உங்களுக்கு போட்டு விட சொல்லுங்கள், புருஷனுங்க நமக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு விடும்போது அதில் ஒரு கிக்கே தனின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதும் விஜயா ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.